அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு Moon Rahu. அதாவது சந்திரனும் ராகுவும் ஒரு ஜாதகத்தில் எத்தகைய பலன்களை தருவார்கள் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரே ராசி கட்டத்தில் சந்திரன் ராகு இருக்குது. ராகுவுடைய பிடிக்குள்ள சந்திரன் இருக்கார் அப்படின்னா இந்த அமைப்புடையவர்கள் என்ன பண்ணணும்னா தங்களுடைய சிந்தனை செயல்பாடுகளை வேறு ஏதாவது ஆய்வுபூர்வமான விஷயங்களை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த மாதிரி பிஸியாக இருந்து ஒரு ரிசர்ச் மைண்டில் போயிட்டாங்கன்னா அதில் அவங்களுக்கு டீப் நாலேஜ் வரும். அதை விட்டு போட்டு தேவையில்லாத விஷயங்களை இவங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா குப்பை மாதிரி விஷயங்கள், நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு வரும். அப்போ இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இவர்கள் தங்களுடைய சிந்தனைகளை, எண்ண ஓட்டங்களை வேறு ஏதாவது ஆக்கப்பூர்வமான ஆய்வு விஷயங்களில் ஈடுபட்டினால் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயங்கள் இவர்களுக்கு பிடிபடும். சந்திரன் ராகு சேர்க்கை உடையவர்கள் இந்த வழிமுறையை பின்பற்றினால் மிகவும் நல்லது. நன்றி, வணக்கம்.